பத்மு தீவு ஏசின் கடலிலே அமைந்துள்ள ஒரு சிறிய பாறைகள் நிறைந்த தீவாகும். இது தற்போதைய துருக்கி நாட்டு கடற்கரை அருகிலும் கிரீஸ் நாட்டின் ஒரு பகுதியாகவும் உள்ளது. சுமார் பதிமூணு சதுர மைல் பரப்பளவு கொண்டது. முற்காலத்தில் இது மிகவும் வறண்ட, கரடு முரடான மற்றும் மக்கள் நடமாட முடியாத ஒரு இடமாக காணப்பட்டது. ரோமானியர்கள் அந்த காலகட்டத்தில் இந்த இடத்தை சிறை கைதிகளை அடைத்து வைப்பதற்காக பயன்படுத்தினார்கள். வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது யோவான் இந்த கடற்கரையில் இருக்கக்கூடியதான பத்மு தீவில்தான் சிறை கைதியாக இருந்ததாக அவரே சொல்லுகிறார். இது அக்காலகட்டத்தில் மிகவும் கொடூரமான ஒரு சிறையாக காணப்பட்டது. கிபி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் ரோம சக்கரவர்த்தியான டொமினிஷியன் காலத்தில் கிறிஸ்தவர்கள் கடுமையான துன்புறுத்துதலுக்கு உள்ளாக்கப்பட்டனர். அப்போது எபேசு சபையில் பணியாற்றி வந்த யோவான் அந்த தீவில் சிறை கைதியாக நாடு கடத்தப்பட்டார். யோவான் பத்மு தீவில் இருந்தபோதுதான் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறதான வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் இருபத்தி இரண்டு அதிகாரங்களையும் அவர் எழுதுகிறார். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில், அதாவது கர்த்தருடைய நாளில், யோவான் ஆவிக்குள் ஆனபோது இயேசு கிறிஸ்து அவருக்கு தரிசனமாகி பேசினார். வரும் காரியங்களை குறித்து திட்டமாகவும் தெளிவாகவும் யோவானுக்கு தரிசனத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்ததை வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் ஒரு குகையில் இருந்ததாக பாரம்பரியமாக நம்பப்படுகிறது. இந்த குகையில் அவர் இருந்தபோதுதான் அவர் தரிசனத்தை கண்டார். இப்போது இந்த இடம் தரிசனத்தின் குகை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது துருக்கி நாட்டிலே இதை வந்து பொழுதுபோக்கு ஸ்தலமாக மாற்றியிருக்கிறார்கள். அதாவது அநேக வெளிநாட்டு மக்கள் அந்த இடத்தை வந்து ஒரு சுற்றுலா தலமாக பார்த்து போகிறார்கள். பத்மு தீவில் உள்ள புனித யோவான் ஆலயம் மற்றும் வெளிப்படுத்துதல் குகை ஆகியவை இன்று உலக நாடுகளில் உலக பாரம்பரிய சின்னங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. யோவான் சுமார் பதினெட்டு மாதங்கள் அங்கே சிறை கைதியாக இருந்ததாக வரலாற்று சான்று சொல்லுகிறது.
டொமினிஷியனின் மரணத்துக்கு பின்பாக அவர் விடுதலையாக்கப்பட்டு மீண்டும் எபேசு சபையிலே தன்னுடைய பணியை தொடர்ந்ததாக வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. யோவான் பத்மு தீவில் கண்ட தரிசனங்களை மூன்று முக்கிய பகுதிகளாக அவர் பிரித்து நமக்கு தருகிறதை வேதாகமத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. கடந்த காலம் நீ கண்டவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் மகிமையை அல்லது மகிமை அடைந்த கிறிஸ்துவை தரிசனமாக யோவான் காண்கிறார். இரண்டாவதாக இருக்கிறவைகளை நிகழ்காலத்தை பார்க்கிறார். ஏழு சபைகள் இரண்டாம் அதிகாரத்திலும் மூன்றாம் அதிகாரத்திலும் எப்படி இருக்கிறது, அதனுடைய சூழ்நிலைகள் என்ன என்பதையும் அங்கு விவரிக்கிறார். மூன்றாவதாக வரும் காலத்தை குறித்து பார்க்கிறார். இனிமேல் என்ன சம்பவிக்கும் என்பதை குறித்தும் வெளிப்படையாக நாலாம் அதிகாரம் முதல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் வரைக்கும் மிகவும் துல்லியமாக தெளிவாக எழுதி நம்முடைய கரங்களிலே ஆண்டவர் யோவானை கொண்டு கொடுத்திருக்கிறார். இதை எழுதினது யோவான் தான், ஆனால் எழுத வைத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய வேதாகமத்தை நாற்பது நபர்கள் எழுதியிருக்கிறாங்க. இது நாற்பது பேரும் எழுதும்போது எழுதினது அவர்கள், ஆனால் எழுதச் சொன்னவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.